என்னோட பேர் தனம். எனக்கு கல்யாணமாகி மூணு வருஷமாச்சு. ஆனால் இன்னும் குழந்தை இல்லை. நாங்கள் வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, ஆனாலும் எனக்கு குழந்தை இல்லை. நாங்கள் எத்தனையோ டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பார்த்துட்டோம். யாருமே எங்களுக்கு குழந்தை பிறக்குன்னு சொல்லலை. ஆனால் நாங்கள் கடைசியாக போன டாக்டர் மட்டும் எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தாரு. உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், ஆனால் ஐவிஎஃப் சிகிச்சை மூலம் மட்டும்தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தாரு. இந்த சிகிச்சை மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு அவர் சொன்னது எங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. அதே சமயம் அவர் சொன்ன இன்னொரு விஷயம் எங்களுக்கு பேரடியை கொடுத்துச்சு. காரணம், இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக நீங்கள் குழந்தை பிறக்கணும்னா நிறைய லட்சங்கள் செலவாகும் அப்படின்னு சொன்னார். எங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லை. என்னுடைய கணவரோ சொற்பமான வருமானத்தை தான் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறதால இதுக்கு தயங்கினார். ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய பேச்சை கேட்டு கேட்டு நொந்து போன மனுஷன், நம்ம எப்படியாவது கண்டிப்பாக இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து நமக்குன்னு ஒரு குழந்தையை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் உறுதியாக இருந்தார். இதுக்காக அவர் எடுத்த முடிவு தான் வெளிநாட்டு வேலை. நான் வெளிநாட்டு போகிறேன், நிறைய சம்பாதிச்சிட்டு வரேன், ஒரு மூணு வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிட்டு வரேன். அந்த பணத்தை வச்சு உனக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்மளுடைய குழந்தையும் நல்லபடியாக வளர்த்து எடுக்க முடியும் அப்படி அவர் நான் வெளிநாடு போய் சம்பாதிக்க போகிறேன்னு சொன்னது எனக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இல்லைங்க, வேணாங்க, நீங்கள் வெளிநாடுலாம் போக வேணாம், உங்களை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, நீங்கள் இங்கேயே இருங்க, நமக்கு கடவுள் கண் திறப்பார், நமக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கும், நீங்கள் இங்கேயே இருங்க, வெளிநாடு போகாதீங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு அவரோ, இல்லைம்மா, நம்ம ஒரு இப்போ ஒரு மூணு வருஷம் நம்ம புரிஞ்சிருக்கிறத பற்றி நீ யோசிச்சின்னா நம்ம காலம் முழுவதும் நமக்கு குழந்தை இல்லாமல் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம், அதனால் பல்ல கடிச்சிக்கோ, இந்த மூணு வருஷம் கண்ணை திறந்து தொ கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே வேகமாக ஓடிடும் அப்படின்னு சொன்னார். நான் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய தவறான முடிவு எடுத்திருக்கேன். ஆனால் என் கணவன் அப்படி இல்லை. அவர் சொன்னது கரெக்டாக நடந்திருக்கு. அதனால் அவர் எப்போவுமே எடுக்கக்கூடிய முடிவு சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதனால் இந்த மூணு வருஷம் நம்ம எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிநாடு போகிறதுக்கு நான் சம்மதித்தேன். ஒரு ரெண்டு மூணு மாதமாக அவர் எப்படியாவது வெளிநாடு போகணும்னு சொல்லி பல வழிகளில் முயற்சி செஞ்சு எப்படியோ கடைசியாக வெளிநாட்டுக்கும் போயிட்டார். நான் மட்டும்தான் வீட்டில் தனியாக இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் என் அக்கா வந்து ஃபோன் பண்ணா. ஃபோன் பண்ணி, டேய், என்னுடைய மகன் பாலுக்கு உன் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜில் தான் சீட்டு கிடச்சிருக்கு. தினமும் என் வீட்டில் இருந்து அவ்வளோ தூரம் போகிறதுக்கு ரொம்ப தூரமாக இருக்குது. அதனால் உன் வீட்டில் இருந்து அவன் காலேஜுக்கு போகட்டுமா அப்படின்னு சொல்லி எனக்கு என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டான். நானும் அவள் கேட்ட உடனே சரின்னு சொல்லாமல், இல்லைக்கா நான் என் வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேனே அப்படின்னு சொல்லி நான் ஃபோனை வச்சுட்டேன். நைட்டு என் புருஷன் வந்து ஃபோன் பண்ணும்போது என் அக்கா சொன்ன விஷயத்தை அவர்கிட்ட சொன்னேன். ஏங்க, என் அக்கா பையன் பாலுக்கு நம்ம வீட்டிலேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜில் தான் வந்து சீட்டு கிடச்சிருக்கான். அங்கேருந்து போகிறதுக்கு அவனுக்கு ரொம்ப தூரமாக இருக்குது. அதனால் நம்ம வீட்டிலேருந்து அவன் படிக்கலாமா அப்படின்னு சொல்லி என் அக்கா கேட்டா. நான் என்னங்க சொல்ல அப்படின்னு சொல்லி என்னுடைய கணவன்கிட்ட கேட்டேன். அதுக்கு என் வீட்டுக்காரர் சொன்னார், பாலு தானே தாராளமாக தங்கட்டும், பாலு நம்ம எடுத்து வளர்த்த புள்ள, நீ சின்ன வயசில் அவனை எவ்வளோ ஆசையாக வளர்த்த, சித்தி சித்தின்னு அவன் உன் காலை சுற்றி சுற்றி வருவானே, அது இன்னும் என் கண்ணுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அவனை பற்றி எனக்கு தெரியாதா? அவன் தாராளமாக நம்ம வீட்டிலேருந்து தங்கிட்டோம், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதே சமயம் நீயும் வீட்டில் தனியாக தானே இருக்க, அவனும் உன் கூட இருந்தானா உனக்கு ஒரு பாதுகாப்பாக தானே இருக்கும், நானும் இங்கே கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன்ல. சரி, எனக்கு திடீர்னு ஒரு வேலை வந்துருச்சு, நான் உனக்கு அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை மட்டும் என்கிட்ட சொல்லிவிட்டு ஃபோன் அவரும் கட் பண்ணிட்டாரு.
அதுக்கப்புறமா என்னுடைய அக்காவுக்கு ஃபோன் பண்ணி நான் என் புருஷன்கிட்ட பேசின விஷயத்த சொன்னேன். அவர் ஓகே சொல்லிட்டாருக்கா, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, வந்து தாராளமாக தங்கிக்கலாம், எவ்வளோ நாள் வேணால் அவன் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். மறுநாளே வந்து பாலுவும் வந்து காலேஜில் சேர்ந்துட்டு என்னுடைய வீட்டில் வந்து தங்க ஆரம்பிச்சிட்டான். பாலு என்னுடைய வீட்டுக்கு வந்த பிறகு எனக்கு கூட மாட நிறைய ஒத்தாசை பண்ணிட்டு இருந்தான். கடைக்கு போயிட்டு வர்றது, துணி துவைக்கும் போது கூட துணி துவைக்கிறது, சமைக்கும் போது காய்கறிகளை வெட்டி கொடுக்கறது, இப்படி அவனால் முடிஞ்ச சின்ன சின்ன ஹெல்ப்பும் எனக்கு பண்ணிக்கிட்டு இருந்தான். தனியாக இருக்கக்கூடிய எனக்கு ஒரு துணையாக இருந்த மாதிரி பாலு இருந்துட்டு இருந்தான். எனக்கு நிறைய ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டே இருந்தான். காலையில் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு நைட் எனக்கு உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கும். ரொம்ப வலியில் நான் படுத்து கிடக்கும்போது பாலு தான் எனக்கு அடுப்படிக்கு போய் பாலை சூடு பண்ணி எனக்கு ஒரு டம்ளரில் ஊற்றி கொண்டு வந்து கொடுப்பான். அந்த பாலை குடிச்சிட்டு தான் நான் தினமும் தூங்கிட்டு இருந்தேன். இப்படியே ஒரு ஆறு மாதம் போச்சு. ஆறு மாதத்துக்கு பிறகு திடீர்னு ஒரு நாள் நான் சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டுச்சு. அப்போது வீட்டில் பாலுவும் இல்லை, அவன் ஹாஸ் அவன் வந்து காலேஜுக்கு படிக்க போயிட்டான். நான் மட்டும் தான் தனியாக இருந்தேன். என்னடா பண்ணுறது, இப்படி கடுமையாக வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளே எப்படியாவது முயற்சி பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். நான் டாக்டர்கிட்ட பார்த்து சொன்னேன், எனக்கு கடுமையான வயிற்று வலியாக இருக்குது, என்னன்னே தெரியல, திடீர்னு இப்படி வலிக்குது அப்படின்னு சொன்னேன். டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு, சரிம்மா ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தலாம், அப்போ தான் வந்து உறுதியாக எதுவும் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்கேனை பார்த்துட்டு டாக்டர் சிரிச்சுக்கிட்டே என்கிட்ட வந்தாங்க. பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைம்மா, சந்தோஷமான விஷயந்தான், நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இது அதிர்ச்சியாக இருந்துச்சு. டாக்டர் இப்படி நீங்கள் கர்ப்பம்னு சொன்னதும் எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னடா இது, என் புருஷன் ஃபாரினுக்கு போய் ஒம்பது மாதமாவது, இப்போ திடீர்னு நான் எப்படி கர்ப்பமானேன், இதை நான் எப்படி வெளியே சொல்லுவேன், யார் என்ன நினைப்பாங்க? என் புருஷன் போன பிறகு ஆறு மாதமாக பாலு தான் என் கூட இருக்கான். இப்படி டாக்டர் திடீர்னு வந்து நான் கர்ப்பம்னு சொல்கிறாங்களே, என்ன நடந்திருக்கும்? எனக்குள்ள நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு, நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்னுடைய முகம் இப்படி மாறினதை பார்த்து டாக்டரே, என்னம்மா நான் வந்து நீ கர்ப்பமாக இருக்கேன்னு சொன்னால் நீ சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா அவன் முகத்தில் சந்தோஷமே இல்லையே, எதையோ வந்து ஏதோ ஒரு தப்பான ஒரு விஷயம் நடந்த மாதிரி நீ ஏதோ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கியே, என்னம்மா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை இல்லை டாக்டர், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட்டை மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து நான் கிளம்பி வந்துட்டேன். ஆட்டோவில் வீட்டுக்கு வரும்போது எனக்குள்ள பல கேள்விகள். எப்படி நான் கர்ப்பமானேன், இது யார் பார்த்த வேலையாக இருக்கும், வீட்டில் பாலு மட்டும் தானே இருக்கான், ஒருவேளை அவன் எதுவும் தப்பு பண்ணிட்டானோ? தினமும் எனக்கு அவன் தானே தூங்க போகிறதுக்கு முன்னாடி பால் கொடுப்பான், அந்த பாலை குடிச்சிட்டு தானே நான் வந்து தூங்குவேன், ஒருவேளை அந்த பாலில் ஏதாவது தூக்க மாத்திரை எதுவும் கலந்துக்கிட்டு என்னை அவன் கர்ப்பமாக்கிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை கேட்டுக்கிட்டே வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பாக பாலுவோட வேலையாக தான் இருக்கும், அவனோட இச்சைக்கு என்னை இப்படி பயன்படுத்திட்டானே அப்படின்னு சொல்லி தனத்துக்கு பாலு மேலே செம கோபம். இன்றைக்கி கண்டிப்பாக அவனை கையும் களவுமா பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோடு தான் இருந்தாங்க. ஒரு வழியாக நான் எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பாதியிலே போன அந்த சமையல் வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்திலே பாலுவும் காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டான். ஆனால் அவன் என்னை பார்க்கும்போது ரொம்ப கேஷுவலாக எப்பவும் பார்க்குற மாதிரி தான் பார்த்தான். ஆனால் எனக்கு தான் அவனை பார்த்ததுமே எனக்குள்ளே கோபம் கோபமாக வந்துச்சு. அப்படியே கத்தி எடுத்து அவனை குத்தியெல்லாம் போல கூட ஆத்திரம் வந்துச்சு. சரி, உண்மையிலே பாலு தான் காரணமாக என்ன ஏது அப்படின்னு சொல்லி நம்ம பொறுமையாக விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி நான் அமைதியாக இருந்துட்டேன்.
அவனை எப்படியாவது நம்ம கையும் களவுமா பிடிச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நான் வெளியே காட்டிக்காமல் அவங்ககிட்ட நான் எப்பவும் காலேஜ் விட்டு வரும்போது எப்படி பேசணும் அதே மாதிரி நான் பேசிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி நைட்டு இவனை எப்படியும் கையும் களவுமா பிடிச்சணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோடு இருந்தேன். அதே போல் நானும் என்னுடைய பெட்ரூமில் போய் தூங்க போனேன். அவனும் எனக்கு எப்பவுமே கொடுக்குற மாதிரி போயிட்டு அடுப்படிக்கு போயிட்டு பாலை சூடு பண்ணிவிட்டு அந்த டம்ளரில் பாலை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தான். ஆனால் இன்றைக்கி நான் வந்து குடிக்கலை. அதை அப்படியே வந்து ஓரமாக ஒரு ஏ ஏற்கனவே நான் கட்டிலுக்கு கீழே ஒரு பாத்திரம் வச்சுருந்தேன். அதை நான் குடித்தா மாதிரி அவன் நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பாத்திரத்தில் அந்த பாலை ஊற்றி அப்படியே நான் ஒளிச்சு வச்சுட்டேன். நான் அப்படியே தூங்குற மாதிரி நடித்தேன். நான் ஒரு மூணு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேன். அவன் என் ரூமுக்கு வரவே இல்லை. ஆனால் மூணு மணிக்கு மேலே நானே அசந்து தூங்கிட்டேன். நான் கண்டிப்பாக அந்த பாலில் அவன் தூக்க மாத்திரை கொடுத்துருந்தானா மூணு மணி வரைக்கும் நான் முழிச்சிருக்க மாட்டேன். கண்டிப்பாக இடையில நான் வந்து அசந்து தூங்கியிருப்பேன். ஆனால் மூணு மணி வரைக்கும் நான் முழிச்சிருந்தேன். அவன் அப்போ வரைக்கும் அவன் என் ரூமுக்கு வரவே இல்லை. மறுநாள் விடிஞ்சது. எனக்கு ஒரே சந்தேகமாக இருந்துச்சு. என்னடா இவன் நமக்கு மயக்க மருந்து கொடுத்து நம்ம அவனோட இச்சைக்கு நம்மளை பயன்படுத்தி இருந்தானா கண்டிப்பாக நம்மளுடைய ரூமுக்கு வந்திருப்பானே, ஓ ஏன் வரலை, நம்மளும் மயங்கி விழலை, நம்மளும் முழிச்சுக்கிட்டு தான் இருந்தோம், என்னடா இது அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே பல குழப்பங்களாக இருந்துச்சு. வழக்கமாக காலையில் எப்போ என்கிட்ட வந்து ரொம்ப கேஷுவலாக தான் பேசுவான். அதே மாதிரியே இன்றைக்கும் பேசினான். எனக்கு இது சந்தேகமாக இருந்துச்சு. ஒரு வேளை நம்ம இவன் மேலே டவுட் போடுறான் அப்படிங்கிறது இவன் கண்டுபிடிச்சிட்டானோ அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ரொம்ப குழப்பமாகவே இருந்துச்சு. சரி எப்படியும் இவன் நம்ம கைட்டா மாட்டாமே போயிடும், கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஆறுதல் படுத்திக்கிட்டேன். அதே சமயத்தில் இந்த அசிங்கத்தை நான் வெளியே சொன்னால் என் வீட்டுக்காரர் எனக்கு ஒன்னே போட்டுருவாரே அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே பயமும் இருந்துச்சு. ஒருவேளை இது என் புருஷனுக்கு தெரிஞ்சு அவரை என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாலும் கூட நான் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் எனக்கு நரகமாக தான் இருக்கும். அந்த வாழ்க்கையும் எனக்கு வேண்டாம். அதனால் இந்த விஷயத்தை நம்ம யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். நம்ம இந்த குழந்தைய நம்ம அழிச்சிடலாம், கருவை வந்து கலைச்சிடலாம். அப்போ இந்த விஷயத்தை நம்ம யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, நமக்குள்ளே இதை மூடி மறைச்சணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். சரி நம்ம இந்த கருவை கலைச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய என்னை தோழியை என்னுடைய தோழியை போய் பார்த்தேன். இந்த மாதிரி நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும், என் கூட நீ வருவியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே அவள் என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டா. நான் உடனே இந்த மாதிரி நான் கர்ப்பமாயிட்டு அந்த கர்ப்பத்தை கலைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லலை. இல்லை எனக்கு ஒரு மாதிரியாக வந்து தலைலாம் சுற்றிக்கிட்டே இருக்குது, அதனால் நான் போகும்போது வந்து மயங்கி விழுந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் அவள் துணைக்கு வந்து நான் உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட போய் சொன்னேன். அவளும் சரி ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு நம்ம நாளைக்கு போகலாமா அப்படின்னு சொன்னான். நானும் சரி நம்ம நாளைக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டேன். நான் என்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு தலையெல்லாம் சீவிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து என்னை பின்னால் கட்டி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக இது பாலுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே இருக்க கோவத்தை எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கிட்டு திரும்பி பலார்னு ஒரு அறை விடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் திரும்பினதுமே எனக்கு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. காரணம் வந்தது பாலு இல்லை, வெளிநாட்டில் இருந்து என் புருஷன். எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு வந்திருக்காரு. அவரை பார்த்ததுமே என்னை அறியாமல் கட்டுப்பிடிச்சி நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இந்த ரெண்டு மூணு நாட்களாகவே நான் கர்ப்பமானது இந்த பாலு தான் அதுக்கு காரணமோ அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஏற்பட்ட குழப்பங்கள், இது பயம், இதெல்லாமே கலந்து என் திடீர்னு என் புருஷனை பார்த்ததுமே என்னை அறியாமல் நான் வந்து அழ ஆரம்பிச்சிட்டேன். உடனே அவர் என்னை கட்டுப்பிடிச்சி, சரி சரி அழாத அழாத, ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, நான் தான் வந்துட்டேன்ல, எனக்கு எனக்கு ஆஃபீஸில் ஒரு பத்து நாள் லீவு கொடுத்துருக்காங்க, அதான் ஏன் பத்து நாள் அங்கே இருக்கணும், உன்னோட இருக்கலாமே அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன். நீ கவலைப்படாத, நான் போன இவ்வளோ நாளில் நிறைய பணத்தை சேர்த்துட்டேன், கண்டிப்பாக நம்ம வந்து ஐவிஎஃப் சிகிச்சை மூலமாக நமக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி என்னை வந்து சமாதானப்படுத்தினார்.
ஆனால் என் வயித்துல இப்போ குழந்தை இருக்குங்கிறது கூட அவருக்கு தெரியாது இல்லையா? அவருக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி எனக்கு அழுகழுகையாக வந்துச்சு. அதே சமயத்தில் நான் எந்த விதமான தப்பும் பண்ணலையே, வேற ஒருத்தன் பண்ணதால தான் நான் இப்படி ஒரு நிலைமையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்ன நான் தேத்திக்கிட்டேன். அன்றைக்கி ஃபுல்லாக என்னை கணவன் வந்த பிறகு எனக்கு தூக்கமே இல்லை, முழிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு வழியாக விடிஞ்சிருச்சு. மறுநாள் காலையிலே என் பக்கத்து வீட்டு தோழி வந்து ஹாஸ்பிட்டல் போகணுன்னு சொன்னியே போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டா. நான் சொன்னேன், இல்லை இப்போ பரவாயில்லை, இப்போ தலைவலி விட்டுடுச்சு, நம்ம இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அவளும் அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அவளோட வீட்டுக்கு போயிட்டா. இந்த கருவை எப்படியாவது கலைக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் வீட்டில் இருக்கும்போது நான் ஹாஸ்பிட்டல் போனால் ஏன் என்னாச்சு, எதுக்கு ஹாஸ்பிட்டல் போனேன், என்ன ஏதுன்னு கேள்வி கேட்பார், அதனால் நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ கொஞ்ச நேரத்தில் என்னுடைய என்னுடைய கணவன் வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வெளியே போனார். அந்த சமயத்தில் நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி எனக்குள்ள பல குழப்பங்கள். அந்த டாக்டர் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை கையில் வச்சு பார்த்து பார்த்து அழுதுகிட்டே இருந்தேன். நான் இப்போ என்ன பண்ணுறது, கருவை எப்படி நான் கலைக்கிறது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா என் அக்கா மகன் பாலு வீட்டுக்கு வந்தான். என்ன சித்தி ஒரு மாதிரியாக இருக்கீங்க, ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்க, அது என்ன பிரச்சனை உங்களுக்கு, அந்த ரிப்போர்ட்டை கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் உடனே பாருடா இந்தா பாரு அப்படின்னு சொல்லி நான் கோவத்தில் அவங்ககிட்ட கொடுத்தேன். அதை பிரித்து பார்த்துட்டு என்ன சித்தி ப்ரெக்னென்ட் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்டான். ஆமாண்டா நான் ப்ரெக்னென்ட் தாண்டா, அதுக்கெல்லாம் காரணம் நீ தானடா அப்படின்னு சொல்லி அவனை நான் திட்டினேன். என்ன சித்தி சொல்கிறீங்க, இதுக்கு காரணம் நானா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப அப்பாவியாக கேட்டான். ஆமாண்டா, தினமும் நீ நான் தூங்கும்போது எனக்கு பாலில் மயக்க மருந்து கொடுத்து உன் இச்சையை என்கிட்ட காட்டிக்கிட்டல, அதனால தான் நான் இப்போ கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன சித்தி சொல்கிறீங்க, நான் காரணமா, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே இல்லை, நான் என்னமோ உங்களுக்கு ஹெல்த் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, டெய்லி தூங்கும்போது பால் குடிச்சின்னா நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தேன், நீங்கள் என்ன திடீர்னு நீங்கள் கர்ப்பமானதுக்கு நான் காரணம் சொல்லிங்களே, நான் இதுக்கு காரணம் இல்லை அப்படின்னு சொன்னதுமே அவங்க ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டேன். அந்த சமயத்தில் நான் திடீர்னு பார்த்தா என்னுடைய கணவரும் வீட்டுக்கு வந்துட்டார். நான் அழுகிறத பார்த்துட்டு ஏன் என்ன பிரச்சனை, ஏன் அழுகிற அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். அப்போ தான் வேறு வழியே இல்லாமல் கணவன்கிட்ட நான் உண்மையை சொல்ல சொன்னேன். இந்த மாதிரி நான் வந்து கர்ப்பம்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, இந்த பாருங்கள் நீங்கள் வெளிநாடு போன நேரத்தில் நான் எப்படி கர்ப்பமானேன், இவன் தான் தினமும் எனக்கு நைட்டு பால் கொடுப்பான், அதனால் அந்த பாலில் ஏதாவது மயக்க மருந்து கொடுத்து அவன் என்னை கர்ப்பமாகிட்டானோ அப்படின்னு சந்தேகப்பட்டு தான் நான் அவங்ககிட்ட விசாரிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவருடைய கணவன்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ என் கணவன் சொன்னார், இல்லை இது கண்டிப்பாக பாலுவோட வேலையாக இருக்காது, இதில் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, சரி நம்ம நான் போய் டாக்டர்கிட்ட போயிட்டு இது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் எடுத்துகிட்டு டாக்டரை பார்க்க போயிட்டார். எனக்கு ரொம்ப பதட்டமாகவே இருந்துச்சு. என்னுடைய கணவனும் இந்த ரிப்போர்ட்டை வாங்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு, அவர் வரும் வரும்போது என்ன சொல்லுவாரோ, என்ன மனநிலைமையில் வருவாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லி நான் குழப்பமாகவே இருந்தேன். ஆனால் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து திரும்ப வரும்போது சிரிச்சுக்கிட்டே வந்தார். என்ன இவர் சிரிச்சுக்கிட்டே வராரு அப்படின்னு சொல்லி எனக்குள்ள குழப்பமாகவே இருந்துச்சு. என்னங்க என்னாச்சு, ஏன் சிரிச்சுக்கிட்டே வரீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்போ தான் என் ஹஸ்பண்ட் சொன்னார், தனம் நீ இப்போ செக் பண்ண அதே நாளில் இன்னொரு பெண்ணு வந்து செக் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய பேர் வந்து தனம் தானா, அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்ட் இல்லை அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து வேறு ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணும்போது அங்கே நீங்கள் ப்ரெக்னென்ட்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு மறுபடியும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சத்தம் போட்டு சண்டை போட்டிருக்காங்க.
அப்போ தான் வந்து தெரிஞ்சிருக்கு, ரெண்டு பேரும் வந்து ஒரே நாளில் ரிப்போர்ட்டு ஒரே நாளில் டெஸ்ட் எடுத்திருக்கீங்க. அந்த நர்ஸு வந்து ரிப்போர்ட்டை மாற்றி கொடுத்துட்டாங்க. உன்னுடைய ஃபோன் நம்பருக்கும் டாக்டர்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் உன்னுடைய ஃபோன் வந்து ரீச் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்களுடைய வேலை பிஸியில் அதை மறந்துட்டாங்க. இப்போ நான் போய் ஹாஸ்பிட்டலில் போய் கேட்கும்போது தான் இந்த உண்மையை சொன்னாங்க. நீ கர்ப்பம் இல்லை, இன்னொரு பெண்ணு தனம் அப்படிங்கிற பேர் கொண்ட இன்னொரு பெண் தான் கர்ப்பம். நீ கர்ப்பம்னு நினச்சிட்டு இந்த மாதிரி வந்து பாலுவை வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுமே எனக்கு எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயோ, நம்ம போய் பாலுவை வந்து நம்ம இப்படி தப்பாக நினச்சிட்டோமே, அவன் எவ்வளோ நல்ல பையன், நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நமக்கு தினமும் பால் கொடுத்துருக்கான். ஆனால் நம்ம அவனை போய் நம்ம அவனோட இச்சைக்கு நம்மளை பயன்படுத்திட்டேன்னு சொல்லி நம்ம தப்பாக நினச்சிட்டோம், அவங்ககிட்டயும் நம்ம சண்டை போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதே சமயத்தில் நாம் எந்த விதமான தப்பும் பண்ணலை, கணவனுக்கும் துரோகம் பண்ணலை அப்படின்னு சொல்லி என்ன அறியாமல் ஆனந்த கண்ணீரும் வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என் அக்கா பையனை பார்த்து, மன் சாரிடா, மன்னிச்சிடுறா, ஏதோ தப்பு நடந்துச்சு, நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் மன்னிப்பு கேட்டேன். சரி பரவாயில்ல, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னவன் மறுநாளே வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டான். என் அக்காவும் எனக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சு, பாலு ஏன் வீட்டை காலி பண்ணிட்டு தனியாக வந்துட்டான் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் ஏன் தெரியலக்கா, என்ன காரணம்னு தெரியல, நானும் கேட்டு பார்த்தேன், அவன் சொல்லலை அப்படின்னு சொல்லி நானும் சமாளிச்சிட்டேன். அதே மாதிரி பாலுக்கிட்டையும் அக்கா வந்து கேட்டிருக்காங்க, அவனும் நடந்த விஷயத்த சொல்லவே இல்லை. அவனும் அது இதுன்னு ஏதாவது பொய்யை சொல்லி சமாளிச்சிட்டான். ஆனால் அது பிறகு எத்தனையோ முறை நான் அக்கா வீட்டுக்கு போயிருக்கேன், பாலுவையும் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு முறை கூட பாலு என்கிட்ட பேசவே இல்லை. நான் எத்தனையோ முறை அவங்ககிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டேன். ஆனால் நான் மன்னிப்பு கேட்கும் போதெல்லாம் அவன் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான், நான் இப்படி செஞ்சிருப்பேனான்னு கூட நீங்கள் யோசிக்கிறல்ல, அந்த அந்த இது எனக்கு போதாதா, தயவு செஞ்சு நீங்கள் என் என் முகத்துக்கு முன்னாடி வந்து நிற்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பிடுவான். நான் எத்தனையோ முறை அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் கூட அவன் அதை ஏற்றுக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் என்கிட்ட அவன் பேசவே இல்லை.